அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் உடல் ஆரோக்கியம் சேனல். நம்ம இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற டாபிக் என்னென்னா பழைய சாதம். நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம குடல் ஆரோக்கியமாக இருக்கணும். குடல் ஆரோக்கியமாக இருக்க நம் முன்னோர்கள் பயன்படுத்திய பழைய சாதத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு 60 வயதை கடந்த ஆரோக்கியமான கிராமத்து பெரியவரை கூப்பிட்டு உங்களுடைய ஆரோக்கியத்தின் ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டால் அவர் யோசிக்காமல் டக்குன்னு சொல்வார், பழைய சாதம்னு. இப்போ இந்த வீடியோவில் இந்த பழைய சாதத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படிப்பட்ட பழைய சாதத்தை நம்ம உடனே ரெடி பண்ண முடியாது. ஒரு 8 மணி நேரம் காத்திருக்கணும். இந்த பழைய சாதத்தை காலை உணவாக நம்ம பயன்படுத்துவது ரொம்பவே சிறந்தது. இதை எப்படி ரெடி பண்ணணும்னா, நைட்டு மீதமான சாதத்தை ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி வச்சு மூடி வச்சுட்டா நமக்கு காலையில் கிடைக்கிற சாதம் தான் பழைய சாதம். இந்த பாத்திரம் மண் சட்டியாக இருந்தால் ரொம்பவே சிறந்தது. எல்லா உணவுகளுக்குமே ஒரு கால அளவு அப்படிங்கிறது இருக்குது. அது இந்த பழைய சாதத்துக்குமே பொருந்தும். அதிகபட்சமாக 15 மணி நேரத்துக்குள்ள இந்த பழைய சாதத்தை சாப்பிடுவது தான் ஆரோக்கியம். இது கூட நம்ம தேவையான அளவு உப்பு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து சாப்பிடலாம். தேவைன்னா நம்ம இதோட மோரையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்போது இந்த பழைய சாதம் இரவு முழுவதும் தண்ணீரில் ஊறும்போது அதில் நொதித்தல் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் நடக்குது. இந்த ப்ராசஸ் நடக்கும்போது அதில் லாக்டிக் ஆசிட் பாக்டீரியா உருவாகுது. இதனால தான் பழைய சாதத்தில் ஒரு லேசான புளிப்பு சுவை நமக்கு கிடைக்குது. சாதாரண அரிசி சாதத்தில் உள்ள சத்துக்களை விட இந்த பழைய சாதத்தில் நமக்கு சத்துக்கள் ரொம்பவே கூடுது. உதாரணமாக 100 கிராம் அரிசி சாதத்தில் 3.4 மில்லி கிராம் இரும்பு சத்து இருக்குது. அதே சாதம் 12 மணி நேரம் ஊறி பழைய சாதமாக ஆகும்போது 73.91 மில்லி கிராம் இரும்பு சத்து நமக்கு கிடைக்குது. கிட்டத்தட்ட அதை விட இதில் 200% மேலே அதிகரிச்சிருக்கு. இதே போல் இதில் உள்ள மற்ற சத்துக்களான கால்சியம், சோடியம், பொட்டாசியம், துத்தநாகம், இரும்புச்சத்து, விட்டமின் சி இது எல்லாமே பர்சன்டேஜ் லெவலில் இன்க்ரீஸ் ஆகி தான் நமக்கு கிடைக்கும். அதே போல் மற்ற உணவுகளில் கிடைக்காத அரிய சத்தான vitamin B6, vitamin B12, vitamin D இதில் நிறைஞ்சிருக்கு. விட்டமின் டி இதில் இருக்கிறதுனால உடல் சோர்வை நீக்க பயன்படுது. அடுத்து உடல் உஷ்ணத்தை இது குறைக்குது. உடலுக்கு நன்மை தரும் பாக்டீரியாக்கள் குடல் ஆரோக்கியத்திற்கும் செரிமான ஆரோக்கியத்திற்கும் உதவுது. அல்சர் இருந்தால் அதை குணப்படுத்துது. இது வளர்சிதை மாற்றத்தை அதிகப்படுத்துவதோடு மலச்சிக்கல் பிரச்சனையை நீக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இந்த பழைய சாதத்தை நம்ம சாப்பிடுவதனால முகத்தில் கொலோஜன் உற்பத்தியை தூண்டி முகத்தை பொலிவாக வச்சிருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதனால் முதுமை தோற்றத்தை தடுக்க முடியும். அதே போல் இந்த பழைய சாதத்தை சாப்பிடுவதனால தலைமுடி வளர்ச்சியை தூண்டுது.
முடியை உறுதியாக்குது. அலர்ஜி, அரிப்பு போன்ற தோல் நோயெல்லாம் வராமல் தடுக்குது. உடலில் எப்பெல்லாம் நார்ச்சத்து அளவு குறையுதோ அப்பெல்லாம் நல்ல பாக்டீரியாவோட அளவுமே குறையும். தீங்கு செய்யக்கூடிய பாக்டீரியா அளவு அதிகரிச்சிடும். இது தவிர ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகள் பயன்படுத்தி உற்பத்தி செய்யப்படும் உணவுப் பொருட்கள், மது அருந்துதல், ஆன்டிபயோட்டிக் மெடிசன், வலி மாத்திரைகள் அதாவது பெயின் கில்லர், இது எல்லாமே எடுத்துக்கொள்ளும் போது நல்ல பாக்டீரியாக்கள் அழியுது. இதனால் குடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுது. இதனால் குடல் சார்ந்த நோய்கள் வருது. ஸோ கிராமத்தில் பயன்படுத்திய பழைய சாதத்தை மீண்டும் பயன்படுத்துவோம். குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி உடல் ஆரோக்கியத்தை பெறுவோம். நன்றி, வணக்கம்.